கடை வச்சுருக்கீங்களா சார்?
இல்லை சார், நான் ஒரு கம்பெனியில் ஒ ஒர்க் பண்ணுறேன். சரி, வீட்டில் வச்சு பண்ண முடியுமா? ஈவினிங் டைமில் வீட்டில் யாருக்குன்னா கூப்பிட்டு பண்ண முடியுமா அப்படி பார்க்குறேன் சார்.
பார்ட் டைமாக, அதான் அதான் பார்ட் டைமாக பண்ணலான்னு இருக்கீங்க இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
தாராளமாக பார்ட் டைமாக பண்ணலாம் சார். நூறு சதவீதம் நஷ்டம் கிடையாது.
ம்
பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு தேவையில்ல. ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம், அதாவது ஈவினிங் வரீங்கன்னா ஒரு பத்து பேர் பணம் எடுக்க வராங்கன்னா
ம்
எவ்வளோ எடுக்கிறாங்களோ அதுக்கான அமௌண்ட் போட்டு உடனே போய் நம்ம பேங்க்கில் உங்கள் பணத்தையும் எடுத்துக்கலாம்.
ம் ம்
அமௌண்ட்டு எங்கேயும் லாக் கிடையாது.
ம்
நூறு சதவீதம் நஷ்டம் கிடையாது.
ம்
ஃபுல் டைமாக தான் செய்யணுங்கிற கட்டுப்பாடும் ஒன்றும் பெரிய கிடையாது.
ம்
பார்ட் டைமாக செஞ்சுக்கலாம். அதேமாரி நீங்கள் இதுக்குன்னு ஒரு தனியாக ஷாப் வச்சு தான் பண்ணணுங்கிற தேவையும் கிடையாது.
ம்
உங்களுக்கு எதுவும் டார்கெட் கொடுத்து நீங்கள் இவ்வளோ பண்ணணுங்கிறதும் கிடையாது.
கிடையாது. இல்லை, மெயினாக வந்து இதில் டார்கெட் இல்லைன்றதுனால தான் சார் நான் கொஞ்சம் வில் வில்லிங்கே இருக்குது. அதனால தான் சார் கால் பண்ணினேன். ஏன்னா நம்ம ஒர்க் பண்ணுற ஒரு கம்பெனியில் பார்ட் டைம் தான் பண்ண போகிறோம். டார்கெட் இல்லைன்றதுனால தான் சரி நமக்குன்னு ஒரு கஸ்டமர் உருவாக்கிட்டா தான் அந்த பே பேமெண்ட் கொடுக்குறது, டெபாசிட் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணிக்கலான்ட்டு.
எந்த டார்கெட்டும் கிடையாது சார்.
ம்
அது மட்டும் கிடையாது, இது லீகலானது. ஆர்பிஐக்கு கீழே இருக்கிற பேங்கிங் செக்டாருங்கிறதுனால
சரிங்க.
நீங்கள் வந்து ஏன் பண்ணுறீங்க எதுக்கு பண்ணுறீங்கன்னு யாரும் பேங்க் உங்கள் உங்கள் ஆப்போசிட்டில் உங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இந்தியன் பேங்க் ஸ்டேட் பேங்கே இருந்தால் கூட உங்களை கொஸ்டின் பண்ண முடியாது.
கேக் கேட்க மாட்டாங்க. ஓகே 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 சார். ஏன்னா அவங்க எதனா பிரச்சனை பண்ண போகிறாங்கன்னா யோசனை இருந்தது எனக்கு.
உங்களுக்குன்னு வந்து
நீங்களே சொல்லிட்டீங்க கேட்கறதுக்கு முன்னாடி. ம்
ஆமாம், ஏன்னா உங்களுக்கு வந்துட்டு ஐடி கார்டு, அதுக்கான ஆத்தரைசேஷன் லைசன்ஸு, இந்த மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸுமே லீகலாக இருக்கிறதுனால உங்களை யாரும் கொஷின் பண்ண முடியாது.
ம் ம் முடியாது. Okay sir.
அது மட்டும் இல்லாமல் இது வந்து வங்கிகள் மாதிரியே நம்ம வந்துட்டு அக்கௌண்ட் ஓப்பனிங்கு பத்து நிமிஷத்தில் ஏடிஎம் கார்டு கொடுக்கறது, பாஸ்புக்கே நீங்கள் விருப்பப்பட்ட என்ட்ரி போட்டு கஸ்டமருக்கு கொடுக்கலாம்.
ம் ம் ம்
மற்ற வங்கிகள் மாதிரி கஸ்டமர் வந்து டெபாசிட்டே பண்ணலாம்.
ம்
இது மாதிரி எல்லா சௌகரியங்களுமே இருக்கும். மினியாக, அதாவது ஒரு மினி பிரான்ச் உங்களுக்கு கொடுக்குற மாதிரின்னு வச்சுக்கோங்க ஒரு கணக்கு.
ம் ம்
ஸோ அதனால் வந்து நீங்கள் எல்லாமே லீகலாக இருக்கிறதுனால பயப்பட தேவையில்ல சார்.
தேவையில்லை. Okay sir.
பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டும் தேவையில்லை. கையில் ஐயாயிரம் ரூபா இருந்தாலும் பண்ணலாம், பத்தாயிரம் ரூபா இருந்தாலும் பண்ணலாம்.
ம்
ஸோ இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் கம்மியாக வச்சு பண்ணால் என்ன சார் மாற்றம் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு லட்ச ரூபா வச்சு பண்ணுறவங்களுக்கு இன்கம் அதிகமாக இருக்கும்.
சரி.
நீங்கள் இருக்கிற, அதாவது இப்போ நம்ம என்ன சொல்றது, பழமொழி முன்ன சொன்ன மாதிரி தான், நமக்கு என்ன நம்ம கையில் இருக்கோ அதுக்கு தகுந்த பலன் கிடைக்கும், அவ்வளோதான்.
புரியுது புரியுது புரியுது. என்ன இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்லை என்ன முதலீடு, அதுக்கு தகுந்த பலன் கிடைக்க போகுது. ம் புரியுது.
அவ்வளோதான். இப்போ ஐயாயிரம் ரூபா வச்சு பண்ணுறீங்கன்னா இப்போ ஒரு நூறுரூவா கிடைக்குதுன்னா, அதுவே இப்போ ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வச்சு பண்ணுறீங்கன்னா ஒரு ஐநூறுரூவா கிடைக்குதுன்னா, ஒரு லட்ச ரூபா வச்சு பண்ணுறீங்கன்னா ஆயிரம் ரூபா கிடைக்கும்.
ம் ம்
இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட இன்கம் பேஸ் மட்டும் மாறும்.
புரியுது புரியுது. ம்
ரெண்டாவது, இந்த அமௌண்ட் வந்து யாருக்கிட்டையும் கொடுத்துட்டு அமௌண்ட்டு லாக் ஆகிடும், என்ன பண்ணுறது, திரும்ப எப்போ கிடைக்கும் அப்படி மாதிரி. இப்போ இந்த மற்ற பேங்க்லாம் ஏடிஎம் மிஷினுக்கு அந்த ஷாப்பில் வச்சு ஸ்வைப் பண்ணிக்குவாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்வைப் பண்ணுற அமௌண்ட்டெல்லாம் நாளைக்கு தான் செட்டில்மெண்ட் கிடைக்கும்.
ம் சரிங்க.
அந்த மாதிரி கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கஸ்டமருக்கோட கார்டு ஸ்வைப் பண்ணிங்கன்னா அடுத்த செகண்டே உங்களுக்கு அமௌண்ட் வந்துடும்.
ஓ, லேட் ஆகாது.
அதே மாதிரி ஆமாம், அதே மாதிரி ஆதார் மூலமாக ரேகை வச்சு எடுத்தாலும் அடுத்த செகண்ட் மூணு செகண்டில் பணம் நம்ம வேலெட்டுக்கு வந்துடும்.
ம் ம் ம்.
வேலெட்டுக்கு வந்ததை உறுதிப்படுத்திக்கிட்டு தான் காசே கொடுக்க போகிறோம் கையில்.
சரி சரி சார்.
அதனால இது எந்த இடத்துலையுமே இந்த அமௌண்ட் லாக்கு கிடையாது. அதனால தான் நம்ம நூறு சதவீதம் நஷ்டம் இல்லைன்னு சொல்கிறோம்.
ம் ம்.
அதனால நீங்கள் இதில் வந்து பார்ட் டைமாக செய்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த டைமிங் இப்போ பார்ட் டைமாக செய்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த இன்கம் வரும், அவ்வளோதான்.
இல்லை புரியுது, நான் அப்படி தான் பண்ணணும்னு இருக்கிறேன். ஏன்னா டார்கெட் இல்லை நமக்கு வந்து இதை முழுசாலாம் பண்ண முடியாது. இது என்ன ரெவன்யூ நம்ம ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கோம், அதனால் முழுசாகவும் மாற முடியாது. அதனால தான் சார் கேட்டேன் நான், வேறு ஒன்றும் இல்லை.
இல்லை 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 நீங்கள் செய்கிற வேலையை விட வேணாம், இதில் நீங்கள் அப்படியே பார்ட் டைமாக செஞ்சுக்கிட்டு வாங்க.
இது என்ன சார் ப்ரொசீஜரு, எப்படி இதை க கண்டினியூ பண்ணுறது, இதை ஃபாலோ பண்ணுறது, யாரை பார்க்கணும், இது ஐடி, இது இதோட ப்ராசஸ் எல்லாம் முடிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும், அந்த மாதிரி எதாவது கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இல்லை சார், இதோட பேசிக் இதோட பேசிக் நீடு ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்கணும்.
சரிங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பயோமெட்ரிக் ஃபிங்கர் வைக்கிற மிஷின்.
சரி
அடுத்து ஒரு A T M machine, micro A T M card swipe பண்ணுற மிஷின்.
சரி.
இவ்வளவு தான் இதோட அடிப்படை நீடு இதுதான்.
நீட் ஆண்ட்ராய்டு ஃபோன்ன்றது இப்போ எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. அடிஷ்னலாக நீங்கள் சொல்கிற அந்த ஆதார் ஃபிங்கர் வைக்கிறதும் ஏடிஎம் மிஷினும் வாங்க வேண்டியிருக்குமா?
ஆமாம் ஆமாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏடிஎம் மிஷினு, பயோமெட்ரிக் மிஷினு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோட குவாலிட்டியை பொறுத்து ரேட்டு மாறும்.
சரிங்க.
இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு L one device, Mantra device, ரேகை வைக்கிற மிஷின் ஒயரில் உங்களுக்கு ஒரு ரெண்டு வருஷம் ஆர்டி சர்வீஸு, ரெண்டு வருஷம் வாரண்டி இதோட வேணும்னா ஒரு மூணாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா, மூணாயிரத்தி முந்நூறுரூவா, மூணு ஐநூறு வரைக்கும் வரும்.
ம். சரிங்க. இது வந்து குவாலிட்டி உள்ளது.
ஆமாம். அதுவே நீங்கள் வந்து இல்லை சார் ஒரு வருஷம் வாரண்டி ஒரு வருஷம் ஆர்டி சர்வீஸ் போதும் அந்த மாதிரின்னா உங்களுக்கு மூணாயிரம் ரூபா வரும்.
ம் ம் ம். சரிங்க.
அதுலேயே வந்து நீங்கள் ஒரு சில கம்பெனிகள்லாம் கியூசி செக் பண்ணாமல், அதாவது குவாலிட்டி செக் பண்ணாமல் கொடுப்பாங்க. அப்படியே வாங்கி
ம் ம்.
கியூசி செக் பண்ணாமல் கொடுக்குறவங்க இன்னும் கூட நூறு இரநூறு கம்மியாக கொடுப்பாங்க.
கம்மியாக கொடுப்பாங்க. சரி சார்.
ஆ ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் ஒன்ஸ் உங்ககிட்ட சேல் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த மிஷினை ரிப்பேர் ஆனாவோ அல்லது மற்றபடிக்கு ஒர்க் ஆகலைனாவோ அவங்க பார்த்து தர போகிறது கிடையாது.
இன்னொரு மிஷின் சார்? வேலை முடிஞ்சுது அவங்களுது.
எல்லாம் ஒன்ஸ் சேல் மட்டும் அவங்க.
ம் ம்.
இப்போ நம்மக்கிட்ட வாங்கும்போது என்னன்னா ஒன்ஸ் நீங்கள் உங்ககிட்ட கொடுக்குறோன்னா அது ஒர்க் ஆகலை, நான் கொடுக்குற ஐடியில் ஒர்க் ஆகலை, அல்லது ரிப்பேர் ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துருச்சு, இது நீங்கள் எத்தனை வருஷம் ஆனாலும் மூணு வருஷம் நாலு வருஷம் ஆனாலும் நீங்கள் என்கிட்ட நீங்கள் கால் பண்ணி சொல்லும்போது நாங்கள் உங்களுக்கு வந்து, ஏன்னா நாங்கள் வந்து உங்கள் கான்டாக்ட்லேயே இருப்போம்.
ம் ம். ம். சர்வீஸ் பண்ணி கொடுப்பீங்க. சரிங்க.
நாங்கள் டிஸ்ட்ரிபியூட்டருங்கிறதுனால உங்களுக்கு நாங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருக்கிறதுனால உங்களுக்கு கான்டாக்டில் இருந்துக்கிட்டே இருப்போம்.
சரி.
உங்களுக்கு எப்போ எந்த கம்ப்ளைண்ட்னாலும் கிளியர் பண்ணி தருவோம். இதுவே நீங்கள் மற்ற இடத்துல வாங்கும்போது என்ன பண்ண, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஸ்டாஃப் ஒரு கம்பெனி ஸ்டாஃப் கிட்ட வாங்குறீங்க அப்படின்னா அந்த ஸ்டாஃப் வந்து இன்னும் ஒரு ஆறு மாதம் கழிச்சு வேற ஒரு கம்பெனிக்கு வேலைக்கே போயிடுவார்.
ம். புரியுது. அதில் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுறதுல ஒரு லாபமும் இல்லை.
அப்போ அவர் அவர் இப்போ அவர் கால் பண்ணீங்கன்னா நல்ல ஸ்டாஃபாக இருந்தால் ஃபோன் எடுத்து இப்போ நான் அந்த கம்பெனியில் இல்லை சார், நீங்கள் வேற ஆளை பாருங்கன்னு சொல்லுவார்.
இல்லைன்னா எடுக்க மாட்டார்.
இல்லைன்னா ஃபோனையும் எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் நம்ம சந்திச்சுட்டு தான். ஏன்னா ஸ்டாஃபுங்களை குறை சொல்ல முடியாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ரமோஷன் அவங்களுக்கு தேவை, ப்ரமோஷன் தேவைப்படும், சம்பளம் எக்ஸ்ட்ரா வேணும், இதெல்லாம் அவங்க எங்கே கிடைக்குதோ அங்கே போக தான் செய்வாங்க.
ம் ம் ம்.
சரிங்க சார். இப்போ இன்னும் அந்த ஏடிஎம் மிஷின் சார், அது என்ன ரேட் வருது?
அதே ஏடிஎம் மிஷினும் அதே சேம் தான் சார். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா உங்கள் மொபைலில் மட்டும் ஒர்க் ஆகும்.
சரி.
சார்ஜர் நிற்கக்கூடிய டைமிங் கம்மியாக இருக்கும்.
ம் ம்
இப்போ ரெண்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே ஒரு ரெண்டு ஐநூறு வாக்கில் வாங்கும்போது உங்களுக்கு சார்ஜர் வந்து ஒன் வீக் வரைக்கும் நிற்கிது.
ம்
கம்ப்ளைண்ட் வந்து நாங்கள் அந்த பிராண்டு தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒரு மூணு வருஷமாக எந்த கம்ப்ளைண்ட்டும் வரல.
கம்ப்ளைண்ட்டும் வரல. சரி.
ஸோ இந்த மாதிரி இது இந்த பிராண்டிங்க்கு எல்லாமே இது இது இதில் எல்லாமே உள் நோக்கம் உள் நுணுக்கம் நிறையா இருக்குது.
ம் ம்
ஏன் இப்போ நாங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட்டருங்கிறதுனால உங்களுக்கு நாங்கள் ஐடி கொடுக்குறோன்னா நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா ஒரு ரூபா நீங்கள் சம்பாரிச்சிங்கன்னா எங்களுக்கு ஒரு பைசா கணக்கில் கொடுப்பாங்க ஒரு இன்சென்டிவ்.
ம் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்ன்றதுனால ஓகே.
அப்படிங்கும்போது நாங்கள் என்ன பண்ணோம்னா நாங்கள் உங்களுக்கு உங்களை உங்களை வந்து ஒர்க் பண்ண வச்சாதான் எங்களுக்கு அந்த ஒரு பைசா அரை பைசா இன்சென்டிவே கிடைக்கும்.
புரியுது சார். ம் ம்
அப்படிங்கும்போது நாங்கள் வந்து உங்களை ஒர்க் பண்ண வைக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுவோம்.
புரியுது. ம் ம்
அப்போ மற்ற அந்த மாதிரி இருக்கிறவங்க மற்ற உங்களுக்கு அது தேவையில்லைல்ல. இப்போ ஒரு அமேசானில் ஒரு ஆண்ட்ராய்டு ஒரு பயோமெட்ரிக் டிவைஸ் வாங்குறீங்கன்னா ஏழு நாளைக்கு அப்புறம்
அவங்களுக்கு அது விற்றா முடிஞ்சு போச்சு, சேல் ஆகுது, முடிஞ்சு போச்சு அவங்க வேலை.
ஏழு ஏழு நாள் ஏழு நாளைக்கு அப்புறம் ஏழு நாள் வரைக்கும் ரிட்டர்னுங்கிறாங்க. ஏழு நாளைக்கு அப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கும் அவங்களுக்கும் கான்டாக்ட் கிடையாது.
கிடையாது. ம் ம்
அதுக்கப்புறம் நீங்கள் ஒர்க் பண்ணா என்ன பண்ணல என்ன அவங்களுக்கு தேவை கிடையாது.
அவங்க சேல்ஸில் இருக்காங்க. நீங்கள் நீங்கள் புரியுது, நீங்கள் ப்ராடக்ட்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருக்கிறீங்க.
நாங்கள் வந்து அதான் அந்த மாதிரி சேல்ஸ் டீம் வேறு, நாங்கள் வந்து அப்படி கிடையாது. உங்களை வாழ வைத்து வாழ வேண்டும் அப்படிங்கிற பொசிஷனில் தான் இருப்போம் கடைசி வரைக்குமே.
சரி சரி. இதை தவிர வேறு என்ன சார் வாங்க வேண்டியிருக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும்?
இல்லை, பேசிக் பேசிக் இவ்வளோதான். இதுதான் இந்த பேசிக்கு.
ஆ ஓகே.
அப்புறம் ஐடி பேக்கேஜோட சேர்த்து உங்களுக்கு ஒரு ஏழு ஐநூறு வரும் இந்த ரெண்டு machine, I D package, banner board இதெல்லாம் சேர்த்து.
சேர்த்து மொத்தமாக வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வரும் அப்படி சொல்கிறீங்க.
இதுதான் இப்போ லேட்டஸ்ட் மிஷினு. இது நான் சொன்ன எல்லாமே குவாலிட்டி மிஷினு. அந்த மாதிரி குவாலிட்டி மிஷினு, பேங்கோட சிஎஸ்பி, ஃபினோ பேங்கோட சிஎஸ்பி ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஆதாரில் பணம் எடுக்கக்கூடிய ஐடிஸு.
ம் ம் ம்
அதுலேயே நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணும்போது நல்ல குட் கமிஷன், ஆயிரம் ரூபாய்க்கு முப்பது ரூபா கமிஷன் வர மாதிரி ஐடி, இபி பில் கட்டுறதுக்கு, ட்ரெயின் டிக்கெட்டு.
ம் இப்போ நீங்கள் ஒரு ஒரு சர்வீஸ்க்கும் ஒரு ஒரு ஐடி வாங்கணுமா அப்போது?
இல்லை இல்லை சார், எல்லா சர்வீஸும் ஒரே ஐடியில் பண்ணலாம். சில பேர் நம்ம ரீட்டைலரே என்ன விரும்புகிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஐடியில் வந்து இப்போ பேங்கிங் ஐடிங்கும்போது உங்களுக்கு கமிஷன் வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்.
ம்
ஆனால் கரெக்டாக கொடுப்பாங்க, ஆனால் லிமிட்டாக தான் இருக்கும், அதிகமாக தர மாட்டாங்க.
சரிங்க.
ஏன்னா ஆர்பிஐ வந்து கண்டிஷன் போட்டிருக்கும், இவ்வளோ தான் நீங்கள் கொடுக்கணும், இதுக்கு மேலே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா நீங்கள் அதிகமாக இப்போ நான் இப்போ என்கிட்ட இருந்து இப்போ நான் ஒரு கம்பெனி வச்சுருக்கேன், அதிகமாக என்கிட்ட இருந்து உங்களுக்கு கமிஷன் கொடுக்க கொடுக்க என்ன ஆகும், என் கம்பெனி வீக் ஆகிக்கிட்டே போய்கிட்டு இருக்கும்.
ம் ம்
நான் இவ்வளோ தான் கொடுக்கலாங்கிற ஒரு லிமிட் இருக்குது, அதுக்குள்ளே கொடுத்தனா என் கம்பெனியும் வளரும், நீங்களும் வளருவீங்க.
கிராஜுவலாக போவோம், இந்த தடுமாறாது, அவ்வளோதான்.
இப்போ அதுவே நான் அதிகமாக கொடுக்கும்போது என்ன ஆகும், ஒரு கட்டத்தில் இப்போ ஏர்செல் நெட்ஒர்க் மூடுன மாதிரி ஒரு கட்டத்தில் கம்பெனி மூடுற சூழலும் வந்துடும். அந்த மாதிரி நிறைய கம்பெனி மூடி இருக்காங்க.
மூணு இருக்காங்க. சரி சரி.
அதனால என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் ஆர்பிஐ என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் கரெக்டாக பேங்கிங் செக்டரை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக தான் கொடுக்கணும்.
ஆ
ஏன்னா உங்களுக்கு தெரியும், பேங்க்கில் பணம் போட்டிங்கன்னா எவ்வளோ வட்டி தருவாங்க, ஆனால் கரெக்டாக எப்போ வேணாலும் போய் பணம் வாங்கிக்கலாம்.
ம் ம்
ப்ரைவேட்டில் நம்ம அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு போடும்போது என்ன ஆகும், ஆனால் எப்போவுமே கிடைக்குமாங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும்.
சரி, புரியுது. கரெக்டு தான்.
இதுதான் அதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் தான். அதை நாம ஏன் அந்த எக்ஸ்ட்ரா ஐடி கொடுக்குறோம் அப்படின்னா,
ம்.
இப்போ எனக்கு கமிஷன் வேணும், எனக்கு கமிஷன் தான் அதிகமாக வேணும்னு சில பேர் விரும்புகிறாங்க.
அடிஷ்னல் சர்வீஸ் கொடுக்கணும் அப்புறம்.
அப்போ விரும்புகிறவங்களுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான் நம்ம சொல்கிறோம்.
ம். இப்போ இந்த இந்த இதுக்குள்ள ஐடியோட ஐடினா எந்த ஐடி வரைக்கும் கிடைக்கும் சார்? பேங்க் ஐடி மட்டும் கிடைக்குமா இந்த காஸ்ட்டுக்குள்ளே?
ஐடி ப்ளஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா நாலு aeps ஐடி.
ஆஹா, அது என்னது இந்த ஃபிங்கர் பிரிண்ட்டுக்குள்ள ஐடி?
இருக்கிறதுலே ஸ்டாண்டர்டான கம்பெனி பே நியர்பை,
ம்
ரைநெட்டு, இந்த மாதிரி நல்ல ஒரு ஸ்டாண்டர்டஸான கம்பெனியில் வந்து ஒரு நாலு கம்பெனி செலக்ட் பண்ணி இந்த ஃபினோ பேங்கோட கொடுப்போம்.
ம் ம்.
சில சமயம் எதுக்காக இது எக்ஸ்ட்ரா கொடுக்கறதுக்கும் காரணம் இருக்குது. எக்ஸ்ட்ரா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சர்வர் டவுனாக இருக்கிறப்ப மாற்றி யூஸ் பண்ணுறதுக்கு தேவை தான்.
ஓஹோ, அத அதனால்.
ஆமாம், அதுவும் ஒரு காரணம். அப்புறம் நிறைய பேர் எனக்கு கமிஷன் கூட வேணும்பாங்க.
ம்.
அப்போ நீங்களே எந்த ஐடியில் கமிஷன் கூட வருதோ அந்த ஐடி அந்த டைமிங்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுது.
தேவையில்லைனாலும் ஒரே ஒரு ஐடியோட கூட விட்டுடலாம். ஆதார் எனேபிள்டு அப்படி கூட வச்சுக்கலாம் இல்லையா?
உங்கள் விருப்பம். ஏன் ஏன் நாங்கள் இந்த பேக்கேஜாக கொடுக்குறோம் அப்படின்னா, முன்னாடி காலத்தில் ஒரு ஐடி மட்டும் கொடுத்தோம்னா வாங்கிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, சார் எனக்கு இந்த ஐடியில் கமிஷன் அதிகமாக வருது, எனக்கு அந்த ஐடி கொடுங்க,
ம் ம் ம்
எனக்கு அந்த ஐடியில் கமிஷன் அதிகமாக வருது சார் அதை கொடுங்க, அதில் கிரெடிட் கார்டு எடுத்தால் பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாக பிடிக்கிறாங்க எனக்கு, அதனால் அந்த ஐடி கொடுங்கன்னு கேட்பாங்க.
ம் ம்.
அதனால் நீங்கள் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு நாங்கள் ஒரே பேக்கேஜ்லேயே இந்த ஐடி கொடுத்துட்றோம்.
ஒரு கொடுத்துறீங்க. அது யூஸ் பண்ணாமலே வச்சுன்னு இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
ஆமாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு என்ன பர்பஸோ என்ன யூஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திங்கன்னு சொல்கிறோம்.
ஸோ இது பேசிக் குவாலிஃபிகேஷன் சார். வேறு என்ன சார், எப்படி கான்டாக்ட் பண்ணுறது? என்ன நேரில் பேசணும், இதை ஃபர்தராக மூவ் பண்ணணும்னா என்ன பண்ணணும் நாங்கள்?
இல்லை சார், எல்லாமே ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம். தேவைப்படுற சில ஐடிக்கு நேரில் வருவோம் நாங்கள்.
சரி.
தேவைப்படாத ஐடிகளுக்கெல்லாம் ஆன்லைன்லேயே நம்ம பண்ணிக்கலாம்.
ம்.
உங்களுக்கு எந்த இஷ்யூஸும் இருக்காது சார்.
நாங்கள் வந்து ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட் சார். நேரில் வரணும்னா எங்கே வந்து எங்கே வரணும் உங்கள் ஆஃபீஸ்க்கு, டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபீஸ்க்கே கூட?
அதுதான் இப்போதைக்கு நீடு இல்லை. நேரில் நீங்கள் வரல, நீங்கள் வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை, நீங்கள் வரவும் தேவையில்லை. ஏன்னா இந்த லொக்கேஷனில் தான் எல்லாமே பண்ணணும்.
தேவையில்லை. ஆ.
இவர் எந்த லொக்கேஷனில் ஒர்க் பண்ண போறாருங்கிறது தான் இப்போ கொஷினு.
ம்
நம்ம கேஒய்சி பண்ணும்போது நீங்கள் எந்த லொக்கேஷனில் ஒர்க் பண்ண போறீங்கன்னு தான் கேட்கும்.
ம்.
அதுக்கு மேக்ஸிமம் ஐடி வந்து அந்த உங்களுடைய ஆதார் கார்டு வச்சு லொக்கேஷன் எடுத்துக்கும்.
சரி.
சில ஐடிஸ்லாம் இப்போ பே நியர்பை இந்த மாதிரி ஐடிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரில் வந்து ஸ்டாஃப் கூட நின்று ஃபோட்டோ எடுக்கணும்.
ம்.
இந்த லொக்கேஷனில் நான் போய் பார்த்தேன், அந்த ஸ்டா அந்த மெர்ச்சன்ட் அந்த லொக்கேஷனில் தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் கூட நின்று ஃபோட்டோ எடுக்கணும்.
ம்.
அந்த மாதிரி சில இதுக்கு மட்டும் நேரில் வருவாங்க.
இப்போ அந்த லொக்கேஷன்னா அங்கே மட்டும் தான் பண்ண முடியும், வேறு எங்கேயும் பண்ண முடியாது, அப்படி தானே?
அந்த லொக்கேஷனில் இருந்து ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் கிலோமீட்டர்ஸு அல்லது அதிகபட்சம் ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ், அவ்வளோதான்.
ஆஹா.
அதுக்கு வெளியே போய் எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது. ஓகே ஓகே. ம்.
அதுக்கு வெளியே நீங்கள் எதுக்கு போகிறீங்கன்னு கேட்பாங்க. எதுக்கு நீங்கள் அதுக்கு வெளியே போய் எடுக்கிறீங்க, ஏதாவது பணம் கொடுக்காம வந்துட்டீங்கன்னா அது யார் உங்களை வந்து தேடி பிடிச்சி அவங்க பணம் எப்படி வாங்குறது?
ம் ம்.
ஸோ அந்த இஷ்யூஸ் இருக்கிறதுனால ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டருங்க சார் அதிகம்.
ம்.
ஒரு ஃபிஃப்டீன் பதினஞ்சு கிலோமீட்டருங்கிறது உங்க மேக்ஸிமம் தெரிஞ்சவங்க தான் இருப்பாங்க உங்களுக்கு.
அதனால் அது வரைக்கும் போகலாம்.
ஆமாம், இந்த கிலோமீட்டர்ஸ் எல்லாமே ஆர்பிஐ தான் முடிவு பண்ணுது. முன்னாடிலாம் வந்து எங்கே வேணாலும் எடுக்கிற ஆப்ஷன்ஸ் இருந்தது.
சரிங்க.
அது நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா அதர் லொக்கேஷனில் போய் அமௌண்ட் எடுத்துட்டு கொடுக்காம வந்துடுறது கஸ்டமருக்கு.
ம்.
ஸோ இந்த இஷ்யூஸ் இருக்கிறதுனால என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த லொக்கேஷன் வந்து குறிப்பிட்ட டியூரேஷன் ஒவ்வொரு கம்பெனியும் அவங்க கம்பெனி விருப்பப்பட்ட டியூரேஷன் வச்சுக்கலாம் அவங்க.
ம். ம் ம்.
இந்த டிஸ்டன்ஸ் வந்து இவ்வளோ தூரம் தான் இருக்கணும் அப்படின்னா அந்த கம்பெனி எவ்வளோ தூரம் விருப்பப்படுதோ அவ்வளோ தூரம் வச்சுக்கணும்.
ம் ம்.
மீன்ஸ் ஆர்பிஐ ஒரு க கணக்கு கொடுத்துருக்கோம், அந்த கணக்குள்ளே வச்சுக்கணும்.
இப்போ நீங்கள் சொல்கிறபடி ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் ரேடியஸில் பண்ண முடியும், பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
ஆஹா. அடுத்து இன்னொன்று சார், இப்போது இப்போ இதுக்கு என்ன லிமிட் எதனா இருக்குமா? சப்போஸ் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் மாதத்துக்கு ட்ரான்சாக்ஷன் ஆகுது, ரெண்டு லட்சம் ஆகுதுனாக்கா அது எப்படி என்ன அக்கௌண்ட்டில் வரும்? அந்த இந்த பிரச்சனை எல்லாம் எதனா வருமா? டெபாசிட் பிரச்சனை இது அந்த மாதிரி?
இல்லை, அதெல்லாம் எதுவும் லிமிட் இல்லை. நீங்கள் பேங்க்கில் டெபாசிட் பண்ணுறதுக்கும் வந்து அந்த ஃபினோ பேங்க்லேருந்தே உங்களுக்கு அக்கௌண்ட் கொடுத்துருவோம், அந்த பேங்க்கில் பண்ணிக்கலாம்.
ம்.
உங்களுக்கு கொடுத்துருக்குறது
இல்லை, அதுதான் கேட்குறேன். இப்போ என்கிட்ட வந்து நான் வந்து டெபாசிட் போடுறது என்கிட்ட வந்து ஒரு பத்தாயிரம் சேர்ந்துருச்சு. நாங்கள் எங்கே எடுத்துன்னு போய் கட்டணும் அதை?
அதுதான் சார். அது வந்து கட்டுறதுக்கு தான் நீங்கள் வந்து இப்போ பக்கத்தில் இந்தியன் பேங்க் இருக்குன்னா இந்தியன் பேங்க்கில் போடுறதுக்கு ஒரு அக்கௌண்ட் நம்பர் இருக்கும் அதுலேயே.
அப்படியா?
அந்த அக்கௌண்ட்டில் போய் போட்டிங்கன்னா திரும்ப வேலெட்டுக்கு லோட் ஆகிடும்.
ஓ, okay okay okay. Ah, so cash இருந்தால் அந்த அந்த நீங்கள் கொடுக்குற அக்கௌண்ட்டில் நியரஸ்ட் அக்கௌண்ட்டில் இருந்து கட்டிட முடியும்.
ஆமாம் ஆமாம், ஏடிஎம்லேயும் டெபாசிட் பண்ணலாம், நேர்லையும் கட்டலாம், எத்தனை கோடி வேணாலும் கட்டிக்கலாம். அது லீகல் தானே எல்லாமே. அந்த அக்கௌண்ட்டில் கார்ப்பரேட் அக்கௌண்ட்டு,
ஓகே.
அவங்களோட அக்கௌண்ட்டுங்கிறதுனால நீங்கள் எத்தனை கோடி வேணாலும் போட்டு லோடு பண்ணலாம், எத்தனை கோடி வேணாலும் போய் எடுத்துக்கலாம்.
இப்போ நான் கட்டினா எனக்கு மட்டும்தான் லோட் ஆகும், என் வேலெட்டுக்கு தான் லோட் ஆகும். அப்படி தான் அதுக்கு தனியாக ஒரு அக்கௌண்ட் இருக்குமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அமௌண்ட் கட்டும்போது உங்கள் வேலெட்டுக்கான கொடுத்த மொபைல் நம்பர் கொடுத்து தான் கட்டுவீங்க.
ஆஹா.
அதுக்குரிய மொபைல் நம்பரு உங்களுக்குன்னு ஒரு அக்கௌண்ட் நம்பர் இருக்கும், அதை கொடுத்து தான் கட்டுவீங்க.
ம்.
வேற எங்கேயும் மாறி ஏறாது,
ஸோ நியரஸ்ட்டாக இருக்கிற நேஷ்னல் பேங்க்ஸ்லாம் கட்டிக்க முடியும், அதனால கேட்குறேன்.
தாராளமாக கட்டிடலாம்.
ஸோ இது டிரான்சாக்ஷன் ஹெவியாக போனாலும் எங்களுக்கு எந்த நோட்டீஸும் வராது இன்கம் டேக்ஸ் வந்து, அப்படி வச்சுக்கலாமா? அதனால் என்ன பிரச்சனை வருமா?
இல்லை, உங்களுக்கு இன்கம் டேக்ஸுங்கிறது டிரான்சாக்ஷனுங்கிறது உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு வேலெட்டில் பணம் இருக்குது, நீங்கள் முன்ன கேட்ட ஆப்ஷன் கட்டிக்கிறது எத்தனை கோடி வேணாலும் உள்ளே கட்டிக்கலாம்.
ம். சரி.
இப்போ கையில் பத்தாயிரம் ரூபா தான் இருக்குது, பத்தாயிரம் ரூபா எல்லாரும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ம்.
திரும்ப பத்தாயிரம் ரூபா எல்லாம் எடுக்க வரதுனால வேணும்னா நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு மாற்றி எடுக்கணும்.
எங்கள் அக்கௌண்ட்டுக்குன்றது தான் புரியல இப்போ.
இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்தியன் பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்கன்னா இந்தியன் பேங்க் அக்கௌண்ட் உள்ளே கொடுத்துட்டீங்கன்னா அந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் போயிடும், மாற்றி எடுத்துக்கலாம்.
என் பர்சனல் அக்கௌண்ட்டுக்கு மாற்றி எடுக்கணுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி எமர்ஜென்சிக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அது ஒரு கோடி ரூபா வரைக்கும் வரைக்கும் அலவுடு.
ஆஹா, அந்த மாதிரி தான் சார் கேட்குறேன். ஏன்னா இப்போ ஆர்பிஐயில் பத்து லட்சம் மேலே டெபாசிட் பண்ணாக்கா நோட்டீஸ் வரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால கேட்குறேன், வேறு ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் நீங்கள் இப்போ இந்த பிஸ்னஸ் பண்ண போகிறீங்கிறது ஆல்ரெடி உங்கள் பேன் கார்டில் மெர்ஜ் ஆகிடும்.
ம்.
அதனால் ஒரு கோடி ரூபா வரைக்கும் நீங்கள் எடுக்கும்போது எந்த ஒரு கொஷின்ஸும்
கேஷை மாற்றிக்க மாற்றி எடுத்துக்க முடியும் கேஷ் வேணும்னா.
அதுக்கு மேலே நீங்கள் போகும்போது நீங்கள் என்கிட்ட சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து அது கரண்ட் அக்கௌண்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம்.
ம்.
கரண்ட் அக்கௌண்ட்டில் நீங்கள் பண்ணிக்கலாம்.
இப்போதைக்கு என்னுடைய பர்சனல் எஸ்பி அக்கௌண்ட்லேயே இதை ஆப்ரேட் பண்ண முடியும், வேலெட்டுக்கும் இதுக்கும்.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ம். இப்போ வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட் வந்து என்னுடைய பர்சனல் அக்கௌண்ட்டு மாற்றி நான் கேஷ் வேணுன்னா கேஷ் வித்ட்ரா பண்ணிக்கணும், அப்படி தானே?
எடுத்துக்கலாம் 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 எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். சரிங்க சார், இதை ஃபர்தராக கொஞ்சம் கைட் பண்ணுங்கள். Good name sir?
N M Bala sir.
ம். இப்போ எப்போ கான்டாக்ட் பண்ணட்டும் மறுபடியும் சம்மந்தமாக? நான் என்னென்ன கையில் வச்சுக்கணும், என்ன பொ
வாட்ஸ்அப்பில் வாங்க, எப்போ வேணாலும் ஓகே தான். நான் வாட்ஸ்அப்பில் வாங்க, அந்த மிஷின் டீட்டெயிலாம் அனுப்புகிறேன்.
ஓகே.
அதெல்லாம் பார்த்துட்டு சொல்லுங்கள், உங்களுக்கு எது பெட்டராக இருக்குன்னு சொல்லுங்கள். எந்த மிஷினு எது பெட்டராக இருக்குன்னு சொல்கிறீங்களோ அதை நம்ம வாங்கிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம்.
ஒன்றும் இஷ்யூ இல்லை.
ம் சரிங்க சார். இது நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் சார்?
ஆ, இதே நம்பர் தான் வாட்ஸ்அப் வாங்க.
சரிங்க சார், சரிங்க சார்.
Okay sir, okay.
உங்கள் டீட்டெயிலுக்கு thank you sir.
Ah okay sir, thank you.